இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொங்கு நாடு ஸ்பெஷல் அரிசியும் பருப்பு. பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அவரை பருப்பு எடுத்திருக்கேன். அதுவும் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 2 தக்காளி, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, 2 வர மிளகா, பெரிய வெங்காயம் 1, கருவேப்பந்தழை, அரைக்கிறதுக்கு பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பந்தழை, இது கூட ஜீரகம் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கடைசியாக ஆட் பண்ணுறதுக்கு வந்து தேங்காய். இப்போ நம்ம அடுப்பில் கடாய் வச்சுட்டு குக்கரை வச்சுட்டு அது வந்து நம்ம இன்றைக்கி குக்கரில் செய்ய போகிறோம். குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா எண்ணெயில் வதங்கணும். அடுத்து பெரிய வெங்காயம், கருவேப்பந்தழையும் சேர்த்துக்கிறோம். இதுக்கு சின்ன வெங்காயம் மட்டுமே ஆட் பண்ணாவே நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. அடுத்து வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, இதில் வந்து காரத்துக்கு வரமிளகாயும் பச்சை மிளகாய் மட்டும்தான், மிளகாத்தூள் எதுவும் சேர்த்த போகிறதில்ல. இப்போ நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா 6 டம்ளர் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பருப்பும் ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு தண்ணி அதிகமாக வேணும்.
இப்போ நம்ம தண்ணியை ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்சம் கொதி வரணும். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பருப்பை போட்டுக்கலாம். பருப்பு நல்லா பெருசு பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகும் வேகறதுக்கு. இப்போ பருப்பு வேகறதுக்குள்ளே நம்ம வந்து மிக்சியில் அரைக்கிறத அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பந்தழை, கொஞ்சம் இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சாவே போதும். சின்ன ஸ்பூனில் கொஞ்சம் மிளகு தூள், இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பருப்பு பாதி வெந்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம் தக்காளி வதங்கும்போது. இப்போ மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த கருவேப்பந்தழை, ஜீரகம், மிளகாய் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்ச தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு கலர் கலர் எடுக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட அரிசியும் பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இதோட வந்து சைடிஷாக வந்து நம்ம அப்பளம், ஊறுகாய், உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம். காய்கறி வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது இதை வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். ஈஸியான ஒன்று. இது நான் வந்து அவரைப்பருப்பு போட்டிருக்கேன். இதுக்கு பதிலாக வந்து துவரப்பருப்பும் போட்டு நீங்கள் செய்யலாம். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்டியான அரிசியும் பருப்பு ரெடி.